பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் அவர்கள் மக்கள் கவிஞராக திகழ்ந்தார் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. அவரை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான செய்தியை இங்கே பகிர்கின்றேன்.
மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் அவர்களின் பாட்டு சிந்தனையை தூண்டும் வகையில் இருக்கும். சிறு வயதிலேயே கவிதை வடிக்கும் திறன் கொண்ட இவர் சினிமாவில் பாடல் எழுதினார். மிகவும் சிரமப்பட்டுதான் திரையுலகிற்கு பாடல்கள் எழுதினார் என்று சொல்லப்படுகிறது. இவர் முக்கியமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு புரட்சி பாடல்களும் சமுதாய சீர்திருத்த பாடல்களுமே எழுதி வந்தார். பட்டுக்கோட்டை பாடல் வரிகளில் மக்கள் திலகத்திற்கு மிகவும் பிடித்து போனது. அதனால் அவரை தனது அலுவலகத்திற்கு அழைத்து தனது படமான நாடோடி மன்னன் என்ற படத்திற்கு பாட்டு எழுத சொன்னார். பட்டுக்கோட்டை அவர்கள் எழுதிய பாடல்கள் நாடோடி மன்னன் என்ற படத்தில் மிகப்பெரிய ஹிட்டானது. படமும் ஹிட்டானது. அந்த படத்திற்கு அவர் எழுதிய பாடல் வரிகள் மிகவும் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிடித்து போய்விட்டது. அந்த பாட்டு தான் சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பலில்லாமல் ஏர் நடத்தி என்ற பாடல். பட்டுக்கோட்டை அவர்கள் விவசாயம் செழிக்க வேண்டும், உழவர்கள் வாழ வேண்டும், உழவர்கள் உயர வேண்டும் என்று பெரிதும் விரும்பினார். ஏனென்றால் பட்டுக்கோட்டை அவர்களுக்கும் விவசாய தொழில் என்றால் மிகவும் பிடித்தமான தொழில். அதனால் உழவர்களுக்கென்றே பிரத்யேகமாக பாடல்களை அவர் எழுதுவார். பொதுவாக திரையுலகில் படம் எடுப்பவர்கள், திரைப்பட இயக்குநர்கள் தனது படங்களில் நடிக்கும் நடிகர் மற்றும் நடிகைகளுக்கும் பாடல் மற்றும் இசை அமைப்பவர்களுக்கும் தவறாமல் பணம் கொடுத்து விடுவர். ஆனால் இதில் சிலர் விதிவிலக்கு. உழைப்பை வாங்கிவிட்டு அதற்கான சன்மானத்தை கொடுக்காமல் இழுத்து அடிப்பவர்களும் இங்கே இருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக ஒன்றை சொல்லலாம்.
பட்டுக்கோட்டை அவர்கள் ஒரு இயக்குனருக்கு பாடல்கள் எழுதி கொடுத்தார். ஆனால் அவர் அதற்கான சன்மானத்தை அவருக்கு வழங்கவில்லை. அவர் பலமுறை சென்று கேட்டும் அவர் வழங்காததால் ஒரு நாள் எப்படியாவது அந்த பணத்தை பெற்றுவிட வேண்டும் என்று அவரது இல்லத்திற்கு சென்றிருக்கின்றார். அப்போது அவரை பார்த்தவுடன் 100 நாள் வாங்க என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாராம். ஆனால் பட்டுக்கோட்டை அவர்கள் அங்கேயே நின்று கொண்டிருந்ததை பார்த்தவுடன் நிற்கிறந்தான் நின்றுக்கிட்டே இரு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாராம். உடனே பட்டுக்கோட்டை அவர்களுக்கு சற்று கோபம் வந்துவிட்டது. ஒரு பேப்பரை எடுத்து
நான்கே வரிகளில் நறுக்கென்று அந்த இயக்குனருக்கு உரைக்கும்படி எழுதி அங்குள்ள மேஜையில் வைத்துவிட்டு சென்று விட்டார்.
அந்த
இயக்குனர் ஒரு துண்டு சீட்டு மேஜையில் இருப்பதை பார்த்து அதை எடுத்து படிக்கின்றார். அந்த தாளில் எப்படியாக எழுதியிருந்தது: ஒரு அன்னையால் நான் இவ்வுலகுக்கு வந்தேன். தமிழ் மொழி எனும் என் தாய் மொழியால் நான் அறிவு பெற்றேன். நாயே, நான் உன்னை நடுத்தெருவில் சந்தித்தேன். நீ யார் என்னை நின்று கொண்டு இரு என்று சொல்வதற்கு என்று எழுதி வைத்திருந்தாராம். அதற்கு மேல் பணம் கொடுக்காமல் இருந்தால் மரியாதை இருக்காதே. உடனே ஒரு ஆளை அனுப்பி அவருக்கு சேர வேண்டிய தொகையை பட்டுக்கோட்டை அவர்களுக்கு கொடுத்து விட்டதாக தகவல்.
பட்டுக்கோட்டை அவர்களுக்கு எழுத்தே ஆயுதமாக இருந்திருக்கிறது. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பேன் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது என் மண்ணின் மகள் வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.